எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சௌந்தர்ய லஹரி, ஆதிசங்கரர் அருளிய சௌந்தர்ய லஹரி இல்லைங்க. நூறு ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல முதல் ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம், பராசக்தியின் பெருமையை சொல்ற ஸ்லோகம். எல்லா நன்மைகளும் நமக்கு கிடைக்கணும்னா இந்த ஒரு ஸ்லோகத்தை சொன்னா போதும். சகல யோக க்ஷேமார்த்தம் நமக்கு கிடைக்கணும்னா இந்த ஒரு ஸ்லோகம் சொன்னா போதும் அப்படிங்கிறது ஆதிசங்கரர் சொல்ற ஒரு வாக்கியங்க. ஸ்லோகம் ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேங்க. நீங்க நிறைய இந்த சினிமால கூட இந்த பாட்டு பார்த்துருக்கலாம், கேட்டிருக்கலாம். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவிதும் ந ஜேதேவம் தேவோ ந கலு குஷலகஸ்பந்திதுமபி அதஸ்த்வா மாராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வ கதமகிருத புண்ணிய பிரபவதி. ஜனனி ஜனனின்னு வருங்க இந்த பாட்டுடைய அந்த சினிமா சாங்கு. ஆனா இப்ப நான் சொன்ன ஸ்லோகம் வந்து ரொம்ப அர்த்தவத்தான ஒரு ஸ்லோகங்க. அதாவது அதோட மீனிங் பார்த்தீங்கன்னா, தாயே பரமசிவனின் பராசக்தியாகிய உன்னுடைய சேர்க்கை இருந்தால் மட்டுமே சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம். சிருஷ்டிங்கிறது படைத்தல், ஸ்திதி அதை அப்படியே காத்துறது, சம் சம்ஹாரம் அழிக்கிறது. இந்த மூன்றுமே சிவபெருமானால செய்ய முடியும். நீ அவருக்கு உறுதுணையாக இல்லாவிட்டால் இந்த இறைவன் அசையவும் முடியாது, ஒரு வேலையுமே அவரால் பண்ண முடியாது. எனவே ஹரி ஹரன் பிரம்மன் அவங்க அத்தனை பேருக்கும் போற்றும் பெருமை பெற்ற உன்னை நான் வந்து முற்பிறவியில என்ன புண்ணியம் செய்தேனோ இப்படி உன்னை துதிக்க எனக்கு ஒரு அனுகிரகம் கிடைச்சது அப்படின்னு பராசக்தியை நோக்கி நாம மனமுருக ஒரு தடவை படிச்சா கூட போதுங்க. தினமும் மனமுருக. சிலவங்க சொல்லுவாங்க பத்து தடவை, நூறு தடவை, நூத்தி எட்டு தடவை. இதெல்லாம் வந்து நமக்கு நம்மளுடைய டைம் ஸ்லாட்டை பொறுத்து, நம்மளுடைய நேரமின்மையை பொறுத்து, நம்ம நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கை பொறுத்து நம்ம மா மாத்திக்கலாங்க. அதுலலாம் ஒரு தப்புமே இல்லை. ஸ்லோகத்தை மனசுல நம்ம நல்லா பதிஞ்சு இப்போ அந்த அர்த்தம் தெரிஞ்சு நம்ம அந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை சொன்னா கூட போதும். அந்த அர்த்தத்தோட நம்ம பராசக்தியை நோக்கி நம்ம ஒரு ப்ரேயர், நம்ம கடவுளை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சா கடவுள் நம்ம நோக்கி ரெண்டு அடி எடுத்து வைப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரிதாங்க நம்ம முயற்சின்னு ஒண்ணு நம்ம பண்ணலாம்.
கடவுளோட அனுகிரகம் கண்டிப்பா நமக்கு கிடைக்கிறதுக்கு நம்மளும் ஒரு சின்ன முயற்சி எடுப்போம். இந்த மாதிரி சின்ன சின்ன தகவல் தினமுமே பார்ப்போங்க. இந்த slogan உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணுங்க. ஓகேங்க, பை, thank you.